வீடுகளில் அறம் கற்றுக் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அந்த அறம் என்பது வீதிகளில் காக்கப்படும் அப்படின்றது தான் எங்களுடைய வாதம் இந்த இடத்துல. அதாவது ஒரு சின்ன உதாரணம், அறம் என்பது ஒரு தர்ம சிந்தனை, அவ்வளவுதான்.
ம்.
பசிக்கு ஒருவர் காத்திருக்கும் பொழுது, பசிக்கு ஒருத்தர் காத்திருக்கும் பொழுது என்னால் உணவு உண்ண முடியாதுன்னு ஒரு குழந்தை சொல்லுது அப்படின்னா தர்ம சிந்தனையை வளர்க்கக்கூடிய இடம் எது அப்படின்னா நிச்சயமாக இல்லங்கள் மட்டும்தான். கொடுத்து சாப்பிடணும். வீட்டுல சொல்லுவாங்க இல்லையா, குழந்தைங்களுக்கு ஷேர் பண்ணி சாப்பிடு அப்படின்னு. அந்த பண்பை வளர்க்கக்கூடிய இடம் எங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து இல்லங்கள் மட்டும்தான்.
குடும்பம் தான் பேசுவதற்கு முனைவர் பேராசிரியை ஹேமமாலினி அவர்களை ஒரு பலமான கைத்தட்டலோடு வருக வருக என அழைக்கிறேன்.
சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி, சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி, சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்க்கை சிரித்திருப்பாள் சின்னஞ்சிறு பெண் போலே.
ம்.
சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானம் பரம்பரை அறங்காவலர் மேதகு ராணி நிர்வாகத்திற்கு உட்பட்ட ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தினுடைய தசரா கலை இலக்கிய விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அருமையான நிகழ்வில் தமிழ் அமிதம் குழுவிற்கு வாய்ப்பு வழங்கிய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் என் பணிவான நன்றியை முதலில் பதிவு செய்து கொள்கிறேன். இந்த அருமையான பட்டிமன்றத்திற்கு நடுவர் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய நடுவர் அவர்களுக்கும் சக பேச்சாளர்கள் அவர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் என் அன்பின் வணக்கத்தினை முதலில் பதிவு செய்து கொண்டு, நடுவர் அவர்களே ரொம்ப சிறப்பான ஒரு தலைப்பு கொடுத்திருக்கீங்க.
ம்.
பக்தியையும் பண்பாட்டையும் வளர்ப்பது குடும்பமா கோவிலா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
பக்தி என்பது ஒரு உணர்வு, பண்பாடு என்பது ஒரு வாழ்வியல் முறை.
ம்.
அப்ப இதை வளர்க்கக்கூடிய இடம் எங்க அப்படின்னா நிச்சயமாக இல்லங்களில் மட்டும்தான். ஆலயங்களுக்கு சென்று இன்னைக்கு ஆண்டவனிடம் ஆசி வாங்குபவர்களை விட வீட்டில் இருக்கக்கூடிய தாய் தந்தையிடத்தில் ஆசி வாங்கக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா எங்கே வளர்க்கப்படுகிறது?
குடும்பத்தில் தான்.
அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம். அப்போ அந்த ஆசீர்வாதம் என்பது தாய் தந்தையிடத்திலே கிடைக்குது அப்படின்னா பண்பாடு எங்கே வளர்க்கப்படுகிறதுனா நிச்சயமாக இல்லங்களில் மட்டும்தான். பக்தி என்பது ஒரு அறம் நடுவர் அவர்களே, அதை நம்ம வீட்டில தான் சொல்லி கொடுக்கிறோம்.
ம்.
வீடுகளில் அறம் கற்றுக் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அந்த அறம் என்பது வீதிகளில் காக்கப்படும் அப்படின்றது தான் எங்களுடைய வாதம் இந்த இடத்துல. அதாவது ஒரு சின்ன உதாரணம், அறம் என்பது ஒரு தர்ம சிந்தனை, அவ்வளவுதான்.
ம்.
பசிக்கு ஒருவர் காத்திருக்கும் பொழுது, பசிக்கு ஒருத்தர் காத்திருக்கும் பொழுது என்னால் உணவு உண்ண முடியாதுன்னு ஒரு குழந்தை சொல்லுது அப்படின்னா, தர்ம சிந்தனையை வளர்க்கக்கூடிய இடம் எது அப்படின்னா நிச்சயமாக இல்லங்கள் மட்டும்தான். கொடுத்து சாப்பிடணும். வீட்டுல சொல்லுவாங்க இல்லையா, குழந்தைங்களுக்கு ஷேர் பண்ணி சாப்பிடு அப்படின்னு. அந்த பண்பை வளர்க்கக்கூடிய இடம் எங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து இல்லங்கள் மட்டும்தான். இதை நீங்க மறுக்கவே முடியாது. என்ன அப்படின்னா, நீங்க யோசிச்சு பாருங்க, இப்போ புரட்டாசி மாசம் ஆலயங்களுக்கு போய் நீங்க சாமியை தரிசனம் பண்றீங்க.
ம். சரி.
நிச்சயமா இந்த ஒரு விஷயத்துக்கு யாரும் பிரச்சனையே பண்ண மாட்டாங்க. என்ன தெரியுமா, இங்க இருந்து நமக்கு ஒரு எட்டரை தூரத்துல பெருமாள் இருக்காரு.
ஆ. ம்.
ஆனா அங்க நமக்கு முன்னாடி நிக்கிறவங்க மறைச்சாலும் நம்ம அதை பத்தி கவலைப்பட்டதே கிடையாது.
ம்.
குணா படத்துல வர்ற கமலஹாசன் மாதிரி அவருடைய தலையை இடைவெளி கிடைக்கிற இடத்துல பெருமாளை பார்த்து பார்த்த விழி பார்த்தபடி பூத்து இருக்கன்னு சாமி கும்பிட்டுட்டு வந்துருவோம்.
ம்.
ஆனால் ஆலயங்களுக்கு போகும்போது எங்க பிரச்சனை வரும் தெரியுமா? இந்த பிரசாதம் வாங்குற இடத்துலதான் பிரச்சனையே வரும்.
ஆஹா.
அப்புறம் எப்படி உங்களால பக்தியையும் பண்பாட்டையும் வளர்க்க முடியும்? இப்ப இவ்வளோ பேசுறாங்களே, இங்க அறிவழகனப்பா உட்காந்துருக்காங்களே, போன வாரம் புரட்டாசி சனிக்கிழமை பெருமாள் கோயில்ல புளியோதரை கொடுக்குறாங்கன்னு சொல்லி ரொம்ப நேரம் கியூல நின்றுருக்காங்க.
ம்.
கியூ நகரல, கால் வலிக்குன்னு வந்து உட்காந்துட்டு பேசாம இருக்க வேண்டியதானே, துண்டை போட்டு இடத்த அப்படியே ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
அப்ப பக்தி என்பது கோவில்ல வளருது அப்படின்னு அவங்க எப்படி சொல்ல முடியும் நடுவர் அவர்களே? ஆனால் பக்தி என்பது அறசிந்தனையில் இருக்கின்ற விஷயத்தை சொல்வதோடு மட்டுமல்லாமல் அதை செயல்படுத்தக்கூடிய இடமாக நம்மளுடைய இல்லம் மட்டும்தான் இருக்கு. அழகாக சொல்லலாம். வீட்டுல பெரியவங்க சொல்லுவாங்க, உணவை வீணடிக்க கூடாது. அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சிந்தனை இருக்கு தெரியுமா? இந்த ஒரு, அதாவது விவசாயிகளுக்கு அழகா ஒரு வார்த்தை சொல்லுவோம், ஒரு பிடி நெல்லை பல படி நெல்லாக மாற்றக்கூடிய நவீன விஞ்ஞானி யாருன்னா விவசாயிகள் மட்டும்தான். அப்போ அவர்களுடைய உழைப்பை நாம் வீணடிக்க கூடாதுன்ற காரணத்துக்காக தான் உணவை வந்து நம்ம சிந்தக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்போ நிறைய வீடுகள்ல பாத்தீங்க அப்படின்னா உணவு வழங்கப்படவில்லை அப்படின்னா அடுத்த அவர்களுடைய சிந்தனை வந்து அட்லீஸ்ட் அரிசியவாத அவங்களுக்கு நம்ம வந்து தானம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனைக்கு கொண்டு வருது நிச்சயமாக வீடுகள் மட்டும்தான். நீங்க நிறைய விஷயங்கள் பேசலாம். ஆலயங்களுக்கு செல்வது மட்டும் அல்ல பக்தி, அதுல மட்டும் பக்தியும் பண்பாடும் வளராது. இப்ப பாத்தீங்கன்னா போன மாசம் இங்க நம்ம அணில உட்கார்ந்து இருக்கக்கூடிய, அதாவது எதிரணியில உட்கார்ந்து இருக்கக்கூடிய முத்துக்கண்ணு மேடம் ஒரு பெண் தெய்வத்துக்கு சாமிக்கு மாலை போட்டு போயிருக்காங்க.
இந்த மேல்மருவத்தூரா?
ஆமா, அங்க போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வர வேண்டியதானே.
ஆ. அந்த கோயிலில் பூசாரி வந்து ஆண் தான் அவர். ஆனால் இன்னைக்கு கடைசி வரைக்கும் பாலியல் வழக்குலையோ திருட்டு கேஸ்லையோ அவர் மாட்டா, பங்காரு அடிகளார் மாட்டாத காரணம் என்ன தெரியுமா? யாருக்கா தெரியுமா? அவர் பொண்டாட்டியோட சாமி கும்பிட்டார்.
நடுவர் அவர்களே, கோயிலுக்கு
இல்லை இல்லைங்க, அதை முடிக்கல நான் இன்னும். 24 மணி நேரம் பொண்டாட்டி கூடவே இருந்தா. அதனால் சாகிற வரைக்கும் நல்ல சாமியாராக செத்தார். எவன் பொண்டாட்டி இல்லாமல் சாமியாரை போய் உட்காந்து பண்ணுறானோ அவன் 6 மாதத்தில் கண்டிப்பாக மாட்டுவான்.
கேமராவோட எவன் தர்மம் பண்ணுறானோ அவன் கண்டிப்பாக ஒரு நாள் மாட்டுவான். வாங்கி தர்ற காரை நல்ல காரை வாங்கி தரணும். 2094 வாங்கின காரை பெயிண்ட் அடிச்சு தரக்கூடாது. தர்மம் பண்ண 10 பைசா தர்மம் பண்ணாலும் அது புனிதமான காசுலேருந்து கொடுத்தால் மட்டும்தான் அது தர்மமே தவிர பக்கத்து பாக்கெட்லேருந்து திருடி கொடுத்தா அது தர்மமே கிடையாது.
நிச்சயமாக நடுவர் அவர்களே, இப்ப கோயிலுக்கு போனா சாமியை கும்பிட்டோமா வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்கணும்.
ம்
அங்க போய் சாமியோட சேர்ந்து செல்ஃபி எடுக்க வேண்டியது.
ம்
அதோட மட்டுமல்லாம சோசியல் மீடியால போடுறாங்க, எப்படி சக்தி இங்க பாருங்க சக்தி, அம்பாலோட எப்படி பக்கத்துல நின்று நான் செல்ஃபி எடுத்திருக்கேன் பாருங்க சக்தின்னு போடக்கூடிய ஒரு நிலைக்கு இருக்கு அப்படின்னா பண்பாடு எங்க காக்கப்படுகிறதுன்றதுக்கான கேள்விக்கு அவங்க பதில் சொல்லணும். அப்ப இதுவா பக்தி? ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அதிகமா இறைவனை வணங்குறோன்ற பேர்ல கடவுளை தொந்தரவு பண்ணக்கூடிய நிலை வந்து இன்னைக்கு கோவில்கள்ல நம்மளால பார்க்க முடியுது. அதைத்தான் ஒரு கவிஞர் அழகாக சொல்லுவார், ஆத்திகவாதிகளினுடைய தொல்லை தாங்க முடியாமல் இறைவன் நாத்திகவாதிகளினுடைய உள்ளத்திலே போய் ஒளிந்து கொண்டாருன்னு சொல்றார். அப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கு. ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு ஆலயங்கள்ல பார்த்தோம்னா இந்த இடத்துல குப்பையை போடாதீங்கன்னு சொல்லி அசுத்தம் செய்யாதீர்னு சொல்றாங்க. இந்த இவங்கள மாதிரியான ஆட்கள்லாம் என்ன பண்றாங்க தெரியுமா? கொடுக்குற விபூதி குங்குமமா இருக்கட்டும், அதை எல்லாத்தையும் அங்க இருக்கிற செவத்துக்கு வரிசையா வச்சு விட்டு பிரசாதத்தை சாப்பிட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த அசுத்தம் செய்யாதையில இருக்கிற ஆவை அழிச்சிட்டு சுத்தம் செய்யாதேன்னு மாத்தி வைக்கக்கூடிய இவங்கெல்லாம் பண்பாட்டை எங்க கோயில்ல வளர்க்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியல. அது மட்டுமல்ல நடுவர் அவர்களே, இந்த VIP தரிசனம்னு ஒண்ணு இருக்கு.
ம் ஆமாம்,
அது பணம் படைத்தவர்கள் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல இருந்து நமக்கு ஒரே ஒரு விஷயம் நல்லா தெளிவா நமக்கு புரியுது.
நீ நான் போ.
என்ன அப்படின்னா, பொருள் மிகு இருந்தால்தான் நமக்கு அருள் மிகு, நாம் மறுக்கவே முடியாது.
ம் ஆஹா.
அப்போ அந்த VIP தரிசனத்தினுடைய உண்மை பொருள் என்ன தெரியுமா?
ம்.
ஆண்டவனை போய் நம்ம சீக்கிரம் தரிசனம் பண்ணணுன்றது கிடையாது. ஆலயத்தை விட்டு சீக்கிரம் நம்ம வெளியில வர்றதுக்காகத்தான் அந்த VIP தரிசன டிக்கெட்ன்றதை நீங்க மறந்து விடக்கூடாது. எவ்வளோ விஷயங்கள்.
ஆனால் உண்மைதான் அவங்க சொல்கிறது. ஒரு காலத்துலலாம் எண்ணூரில் ஒரு திருவிழா நடக்கும் எங்கள் ஊரில், வட சென்னையில் மகா சிவராத்திரி. காளி சுடுகாட்டுக்கு ஓடும். நான்லாம் பார்த்துருக்கேன் 83 84 காளி சுடுகாட்டுக்கு ஓடும். காளி சுடுகாட்டுக்கு ஓடி காளி போய் அந்த ஒரு மண்ணில் செஞ்சு வச்சுருப்பாங்க பொம்மை ஒன்று, அதை வதம் பண்ணும். வதம் பண்ண பிறகு எல்லாரும் போய் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மண்ணை எடுத்து பேப்பரில் மடிச்சு போய் வீட்டுக்கு கொண்டு போவாங்க. எல்லாரும் அந்த காளி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அந்த காளி வேஷம் போட்டு வந்து மிதிச்சான் பார்த்தீங்களா, அவன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. இந்த காளி வேஷம் போட்டான் பாரு ஆம்பளை, அவன் பொண்டாட்டி மட்டும் தூரம் நின்றுருப்பான். நானே கேட்டேன் ஒரு நாள் போயிட்டு, ஏமா ஊரே உன் வீட்டுக்காரன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குது, நீ விடக்கூடாதுன்னு. இன்றைக்கி தான்டா அவன் காளி, நாளைக்கு முத்திரையும் சாராய காலில் விழுந்து கிடப்பான்டா, அவனுக்கு காளி வேஷம் போட்டு விட்டாங்கடா, இன்றைக்கி தாண்டா அவன் காளி, நாளைக்கு முத்திரையன் சாராய கடை எங்கள் ஊரில் ஃபேமஸ் இது, முத்திரையன் சாராய கடையில் விழுந்து கிடப்பான்டா. அப்போல்லாம் காளி வரும், வாயில் ஒரு கோழியை கவிக்கிட்டு ஒரு ஈட்டி, அதுக்கு வந்து கட்டை ஈட்டி தான், குத்துனா கூட சாக மாட்டோம். நாங்கள்லாம் பயந்து கருப்பு சட்டெலாம் போடாமல் நிற்போம். கருப்பு சட்டை போட்டால் காளி கண்ணை குத்திரும், பொய் சொன்னால் கண்ணை குத்திரும், நாங்கள்லாம் மறைஞ்சு நிற்போம். இப்போ நிறைய காளி ஓடியாருது.
அன்றைக்கி ஒரே காளி 83 84, இப்போ 15 20 காளி ஓடி அதுக்கிட்டே ஒரு காஸ்டியூம்ஸ் மாதிரி போட்டுன்னு இந்த காஞ்சனாவில் வர்ற ராகவா லாரன்ஸ் மாதிரி ஓடியாருது. நம்ம பசங்க பக்கத்தில் போயிட்டு காளிகிட்ட செல்ஃபி எடுக்கிறான். எஸ்கியூஸ் மீ காளி, ப்ளீஸ் சொல்லிட்டு ப்ளீஸ் மீ. அது சாலி அப்படி போஸ்ட் கொடுத்துட்டு ப்ளீஸ் சென்ட் you போட்டு 9840497207 அப்படிங்குது. காளி போய் கேட்டில் நிற்குது. அங்கே கத்திவாக்கம் ஸ்டேஷன் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் அங்கே நிற்குது. கேட்டு போட்டான். பின்னாடி உரி அடிக்கிறான். காளி காளி கிளம்பு காளினா காளி இப்படி கேட்டை போட்டு நிற்குது. காளி தாண்டு தாண்டுங்கிறான். அப்படி திரும்பி பார்த்து காளி கோவை எக்ஸ்பிரஸ் போகிற நேரம்டா இது. காளி எவ்வளோ கண்ட்ரோலாக இருக்குது பாரு. இது கோவை எக்ஸ்பிரஸ் போகிற நேரம், இந்த நேரத்தில் தாண்ட சொல்கிறேன், என்ன போயிட்டு அடிபட்டு சாகிறதுக்கு மூடின்னு உட்காடுறான் அப்படிங்குது. அவன் உடுக்கு அடிக்கிறான், உடுக்கு அப்படின்னு அடிச்சுட்டான். அப்போது அந்த அம்மா சொல்கிறது கரெக்டு தானே. அந்த மாதிரி இருந்து சாமி பேரை கெடுக்க விட சாமி பேரை கெடுக்காமல் இருந்து கையெடுத்து கும்பிட்டாலே பக்தி வந்துடும் இல்லையா? கை தட்டலாமே. அது மாதிரி எதுக்கு கெடுக்கணும்?
பக்தியையும் பண்பாட்டையும் வளர்க்கக்கூடிய இடம் கோவில்னு நீங்க சொல்றீங்க. ஆனால் கோவிலுக்கு கூட குடும்பத்தோடு போனா மட்டும்தான் இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத நீங்க மறந்து விடக்கூடாது. அதாவது பக்தி பண்பாடு என்பது ஒரு வாழ்வியல் அனுபவம் அப்படின்னே சொல்லலாம். அதைத்தான் பட்டினத்தார் அழகா சொல்லுவாங்க, எதுவும் இல்லாமல் பிறந்து எல்லாம் வேண்டுமென அலைந்து எதுவும் நிரந்தரமில்லை என தெரிந்து உயிரும் சொந்தமில்லை என உணர்ந்து உலகை விட்டு ஒரு நாள் பிரிந்து செல்வதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்றாரே, அந்த வாழ்க்கை அனுபவத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது நிச்சயமாக குடும்பம் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது வாழ்க்கையை பத்தி அழகா ஒரு கவிஞர் சொல்லுவார். அதாவது உலகத்திலேயே கவியரசர் கண்ணதாசன் மாதிரி வேற யாருமே கிடையாது. ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொல்லுவார்.
எப்படி?
பிறப்பின் வருவது யாதன கேட்டேன் பிறந்து பாரண இறைவன் பணித்தான், படிப்பில் வருவது யாதன கேட்டேன் படித்து பாரண இறைவன் பணித்தான், அறிவெனப்படுவது யாதன கேட்டேன் அறிந்து பாரண இறைவன் பணித்தான், அன்பெனப்படுவது யாதன கேட்டேன் அழித்து பாரண இறைவன் பணித்தான், பாசம் என்பது யாதன கேட்டேன் பகிர்ந்து பாரண இறைவன் பணித்தான், மனையால் சுகமது யாதன கேட்டேன் மணந்து பாரண இறைவன் பணித்தான், பிள்ளை என்பது யாதன கேட்டேன் பெற்று பாரண இறைவன் பணித்தான், வறுமை என்பது யாதன கேட்டேன் வாடி பாரண இறைவன் பணித்தான், இறப்பின் பின்னது யாதன கேட்டேன் இறந்து பாரண இறைவன் பணித்தான்னு சொன்னாராம். உடனே அந்த மனுஷனுக்கு அவ்வளோ கோவம் வந்துருச்சான். எல்லாமே வந்து இது மாதிரி நான் அறிந்து அனுபவப்பட்டு தான் தெரிஞ்சுக்கணும்னா இறைவனே நீ எதுக்குன்னு கேட்டதுக்கு இறைவன் அருகில் வந்து சொன்னாரா, அட முட்டா பயலே, அந்த அனுபவம் தாண்டா நான் அப்படின்னு சொன்னார்னா அதுதான் வாழ்க்கையிலுடைய நிதர்சனம் அப்படின்ற ஒரு விஷயத்தை ரொம்ப அழகா சொன்னாரு. அது மட்டுமல்ல, அதாவது கண்ணதாசன் இறைவனினுடைய வரிகளாக ஒரு பாடல் சொல்றாரு. கடவுள் ஒரு நாள் உலகை காண தனியே வந்தாராம், கண்ணில் கண்ட மனிதரை எல்லாம் நலமா என்றாராம். அப்போ ஒரு மனுஷன் சொல்லியிருக்காரு, அதாவது வாழ்க்கைனா என்னன்னு கேட்டதுக்கு அவருடைய பதில் வாழ்க்கை என்பது இனிமைன்னு சொல்லியிருக்காரு. அதே கேள்வியை இன்னொருத்தர்ட்ட கேட்கும்போது அவர் என்ன பதில் சொல்லியிருக்கணும்? வாழ்க்கை கொடுமைன்னு தானே சொல்லியிருக்கணும். ஆனா அவர் அப்படி சொல்லல.
அதுவே கொடுமைன்னு சொல்லாரு. அதாவது யார் ஒருவருக்கு வாழ்க்கை என்பது இனிதாக இருக்கிறதோ அதே வாழ்க்கை மற்றவருக்கு கொடியதாக இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப வாழ்க்கை என்பது அனைவருக்கும் பொதுவானதுதான். அதை நாம் எந்த எண்ணத்தில் எடுத்துக்கொள்கிறோம் என்பதில் தான் அந்த பண்பாடு என்பது இருக்கு. அப்படிப்பட்ட பண்பாடை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது எது அப்படின்னா நிச்சயமாக குடும்பம் மட்டும்தான். நடுவர் அவர்களே, ஆதிசங்கரர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு மிகப்பெரிய ஞானி அவர்.
ம் ஆமாம்.
அதாவது ஒரு சமயம் என்ன பண்ணியிருக்காராம், அவர் அந்த ஆலயத்திலிருந்து புனித நதிக்கரையில போய் நீராடுறதுக்கு போயிருக்காரு.
ம்
காலை மாலை இருவேளை அங்க போய் நீராடுறது வழக்கம். அப்படி அவர் நீராடிட்டு மேலே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த படிக்கட்டுகள்ல ஒரு ஒரு குழந்தை பசியில் வாடி உதடுகள் உலன்று போய் பேசுறதுக்கு வார்த்தைகளே இல்லாம அந்த குழந்தை கையேந்திக்கிட்டு பசின்னு நின்றுருக்கு. அப்போ அதை பார்த்த ஆதிசங்கரருக்கு ஐயோ இந்த குழந்தை இப்படி பசியில வாடுதேன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த உணவை கொண்டு வந்து அந்த குழந்தைகிட்ட கொடுத்து, தம்பி இந்த உணவை வந்து எல்லாரும் பார்க்குற மாதிரி நீ சாப்பிட்றாத, ஏன்னா இங்க இருந்து தான் கொடுத்துருக்காங்கன்றது தெரிஞ்சு போயிடும், அதனால யாரும் பார்க்காத ஒரு இடத்துல போய் நீ சாப்பிடுன்னு சொல்லிட்டாராம். இது சொல்லிட்டு அவர் வந்தாச்சு. திரும்ப மாலை அவர் நீராடுவதற்கு போகும்பொழுது அதே இடத்தில் அதே குழந்தை அவர் கொடுத்த அந்த உணவோட அதே இடத்துல நின்றுருக்கா, இன்னும் சோர்வோட. இதை பார்த்தோன்னே ஆதிசங்கரருக்கு கொஞ்சம் வருத்தம் ஆயிருச்சு, ஒரு கோபமும் வந்தது. நீ பசின்னு சொன்னதுனாலதான் எனக்காக கொடுக்கப்பட்ட உணவை நான் உன் கையில கொடுத்தேன், ஆனா நீ சாப்பிடாம இப்படி இருக்கியே, என்னை நீ உதாசீனப்படுத்தியான்னு அவர் கேட்டப்போ அந்த குழந்தை ஒரு பதில் சொன்னுச்சா நடுவர் அவர்களே. என்ன தெரியுமா? அதாவது நீங்க கொடுத்த உணவு எல்லாமே எனக்கு சரிதான், ஆனால் ஒரே ஒரு வார்த்தையை நீங்க சொல்லிட்டீங்க ஐயா, யாரும் பார்க்காத இடத்துல போய் நீ சாப்பிடுன்னு சொன்னியே, என்னை சுத்தி எம்பெருமான் என்னை பார்த்துக்கிட்டே இருக்கானே, என்னை சுத்தி எல்லா இடத்துலயும் இறைவன் இருக்கானே, அப்புறம் எப்படி நான் அதை சாப்பிட முடியும்னு அந்த குழந்தை சொல்லும் போது அந்த ஞானியினுடைய கண்ணை திறந்தது அன்னைக்கு ஒரு குழந்தை. அந்த குழந்தை இது வரைக்கும் அந்த கோவில் பக்கம் போனது கிடையாது. ஆனால் அந்த பண்பையும் பண்பாட்டையும் சொல்லிக் கொடுத்தது அவருடைய குடும்பம். இதை நான் மறுக்கவே முடியாது. இவங்க சொன்னாங்க, அதாவது நம்ம ஆலயங்களுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பட்டு புடவையெல்லாம் கட்டிட்டு அதை நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனால் ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை, அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை, இசையில் கவியில் கலையில் மழலை மொழியில் இறைவன் உண்டு, இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் உமது தொண்டு, தெய்வம் ஏற்கும் உமது தொண்டு. அதாவது ஒரு நல்ல உள்ளத்தோட நல்ல எண்ணத்தோட போய் நம்ம இறைவனை வணங்கணும் அப்படின்னா அதற்கான பண்புகளை சொல்லிக் கொடுப்பது நிச்சயமாக குடும்பம் மட்டும்தான். நடுவர்களே, பட்டினத்தார் வரிகளோடு நான் நிறைவு செய்கிறேன். காடே திரிந்தென்ன, காற்றே புசித்தென்ன, கந்தை சுற்றி ஓடே எடுத்தென்ன, உள் அன்பில்லாதவர். நடுவர் அவர்களே, இதை நல்லா நோட் பண்ணிக்கங்க. உள் அன்பு இல்லாதவர் ஓங்கு விண்ணோர் நாடே இடை மருது ஈசருக்கு மெய் அன்பர் நாரியர்பால் வீடே இருப்பினும் வீடே இருப்பினும் மெய்ஞான வீட்டின்பம் மேவுவரேன்னு சொல்லியிருக்காரே. அதாவது பட்டை அடிப்பதாலோ கழுத்தில் ருத்ராஜம் போடுறதுனாலயோ பக்தி என்பது வராது. ஆலயங்களுக்கு சென்றுதான் இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கணுன்ற அவசியம் கிடையாது. யார் ஒருவர் உள் உணர்வோடு இறைவனை நினைச்சு அவருடைய திருநாமங்கள்ல சொல்றாங்களோ நிச்சயமா இறைவன் நமக்கு எல்லா அனுகிரகமும் கொடுப்பாருன்றத சொல்லி சொல்லி நம்மை பண்படுத்தக்கூடிய அந்த பண்பு நிச்சயமாக குடும்பத்தில் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி இந்த அருமையான வாய்ப்பினை வழங்கிய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு விஷயம் சொன்னாங்க நம்முடைய ஹேமமாலினி, கோயில் குடும்பத்தில் தான் மாறாது, கோயிலில் மாறும். கோயிலில் மாறுறதில்லை. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐயர் 40 வருஷமாக நான் கோயிலுக்கு போகிறேன். 20 வயசுலேருந்து 87லேருந்து போகிறேன் கோயிலுக்கு. எம்ஜிஆர் இறந்த டேட்லேருந்து நான் கோயிலுக்கு போகிறேன். இன்றைக்கி வரைக்கும் தண்டையார்பேட்டை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு. அந்த ஐயர் அதே மாதிரி தான் என்கிட்ட பேசுகிறார். அன்றைக்கி எப்படி என்கிட்ட இப்போ வயசாகி போச்சு அவருக்கு. அன்றைக்கி எப்படி பேசினாரோ இன்றைக்கி அவருக்கு ஒரு 80 வயசு மேலே இருக்கும். எனக்கே 60 வயசு ஆகுது. அவர் அன்றைக்கி எப்படி பேசினாரோ அதே மாதிரி தான் இன்றைக்கி என்கிட்ட பேசுகிறாரு. ஆனால் அது வீட்டில் பொண்டாட்டிங்க மாறும். உங்களுக்கு ஒரு சுலபமான வழி சொல்லித்தரேன். யார் யாருக்கு எப்பப்போ கல்யாணம் ஆயிருக்குன்னு நீங்கள் சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம். எனக்கு எப்போ கல்யாணம் ஆச்சுன்னு எனக்கு தெரியும். அண்ணனுக்கு எப்போ கல்யாணம் ஆச்சுன்னு அண்ணனுக்கு தெரியும். உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா? அவருக்கு எப்போ கல்யாணம் ஆச்சுன்னு அவருக்கு தெரியும். தனிப்பட்ட முறையில் யார் யாருக்கு எப்போ கல்யாணம் ஆச்சுன்னு நீங்கள் வீட்டுக்கு போனீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். மனைவி கணவனை பார்த்து ப்ளீஸ் அதை எடுங்களேன் அப்படின்னா கல்யாணம் ஆகி ஒரு மாதம் ஆயிருக்கு. ஏடா அப்படின்னா 3 வருஷம். எங்கடா அவங்க அப்பன் அப்படின்னா 10 வருஷம். உனக்கு போய் பொண்டாட்டியாக வந்தேன் பார் அப்படின்னா 27 வருஷம். எனக்கு இப்போ கல்யாணம் 28 வருஷம் ஆகுது. இப்போ நான் எந்த ரேஞ்சில் இருப்பேன் பாருங்க. இதுதான் ரேஞ்சு கண்டுபிடிக்கிறது. அது குடும்பத்தில் இருக்குது. ஆனால் கோயில் அப்படி கிடையாது. கோயில் எல்லாரும் சமம் தான். நம்ம தானே துட்டை போட்டு சாமி பார்க்க போகிறோம். நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லையே. நாங்கள் அடிக்கடி ஒரு பட்டிமன்றம் இருக்காக சொல்லுவோம். ஒரு விலையுறந்த சர்ச்சு, இவங்க சர்ச்சு கூட இடம் கொடுத்துருக்காங்க அந்த காலத்தில். பேசியிருந்தார் காலைல ஒருத்தர், வெள்ளைக்காரன் சர்ச்சு கட்டுறதுக்கே நம்முடைய கைத்தட்டுங்க, வெள்ளைக்காரன் வழிபடக்கூடிய கடவுளை வடிவத்துக்கு கூட நம்ம அரண்மனையிலேருந்து இடம் கொடுத்துருக்காங்க. ஒரு சர்ச்சில் ஒரு வெளியே ஒரு பிச்சைக்காரன் உட்காந்துருப்பான் போல. நான் சொன்ன கதை தான் இது. 1.5 கோடி பேர் பார்த்துருக்கான். அப்படி சர்ச்சி வாசலில் உட்காந்துருப்பான் போல இருக்கு. உள்ளே போகும்போது அந்த ஃபாதர், இல்லை நீலாம் வரக்கூடாது, இது பணக்காரங்க வர்ற சர்ச்சி, இது வரக்கூடாது, நோ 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 அப்படின்னு. இவனும் வார வாரம் சண்டே வந்து காலைல உட்காந்துப்பான். இந்த ஃபாதர் சொல்லி சொல்லி பார்த்தாரு, அவன் கேட்குற மாதிரி இல்லை. ஒரு நாள் அவனை கூப்பிட்டாரு, வாடான்னாரு. இல்லை நானும் சொல்லுகிறேன், 6-7 வருஷம் சொல்லு, நீ பண்ணி உட்காந்துக்கிறிய, ஒரே ஒரு வாட்டியாவது உள்ளே வந்து பார்த்துறேன் சாமி, ஏசு சாமி அப்படின்னா. அதெல்லாம் கிடையாது, இது பணக்காரங்க வர்ற இடம். ஓகே, உன் மேலே எனக்கு கருணை இருக்குது, நீ முகவரியை கொடுத்துட்டு போ, என்னைக்காவது நீ வரணும்னு நான் முடிவு பண்ணால் உனக்கு கடிதம் போடுறேன் அப்படின்னு ஒரு 2 வாரம் கழிச்சு 3 வாரம் கழிச்சு பார்த்தா அவனை காணோம். உடனே அவர் கடிதம் போடுறாரு, இந்த மாதிரி நீ வரலாம் அந்த வாரம் சர்ச்சைக்கு, நான் உனக்கு அனுமதி கொடுத்துட்டேன்றாரு. ஒரு கடிதம் போட்டார், 2 கடிதம் போட்டார், ஒரு 100 4 200 கடிதம் போட்டார், வரவே இல்லை அவன். அவன் அட்ரஸுக்கு ஃபாதரே தேடி வந்துட்டார்.
வந்து பார்த்தா அவன் வீட்டில் உட்காந்துக்கிறான். என்னப்பா நான் உனக்கு வரணும் வரணும்னு வாரம் வாரம் உட்காந்து உயிர் எடுப்பிடா 7 வருஷமா கடிதம் போட்டேன். இல்லைங்க நான் கடிதம் போடுறேன் நீ கிளம்பலான்னு தான் பார்த்தேன். ஏசுனாரே வீட்டுக்கு வந்துட்டார். நானே அந்த சர்ச்சுக்கு போகிறதில்ல, நானே அங்கே போகிறது கிடையாது, நீ ஏன் அங்கே போகிறேன்னாரு. சரி அவரே நான் ஏன் வரணும்னா. இது ஒரு பக்கம். ஆமாம், இது ஒரு சில குரூப்புங்க இருக்குது. தியானங்கிறது என்னென்னா மனசை ஒருநிலைப்படுத்துறது. அது குடும்பத்தில் படுத்த முடியாது, கோயிலில் தான் படுத்தணும். அண்ணா சொன்ன மாதிரி கோயிலில் தான் உட்காந்து தியானம் பண்ண முடியும். ஒரு சாமியார் டெய்லி உட்காந்து தியானம் பண்ணுவாராம் ரோட்டு ஓரமாக. அந்த பக்கம் ஒரு நடன மாது போவா போல் இருக்குது. இவர் கண் அந்த பொண்ணை பார்க்குது. என்னடா இது பாழா போன கண்ணு அந்த பொண்ணை பார்க்குதுன்ட்டு மறுநாள் என்ன பண்ணார், கட்சி படுத்து கண்ணை கட்டிக்கிட்டார். அந்த பொண்ணு இந்த காலில் கொலுசு போட்டுன்னு போகிறா, சில் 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 அடிக்குது. அந்த பொண்ணு போகிறா போல் இருக்கு, பாழா போன காது கேட்குதுன்னு மறுநாள் காதில் பஞ்சை வச்சுக்கிட்டார். மறுநாள் உட்காந்துருக்காரு. மறுநாள் அந்த பொண்ணு தலையில் நல்லா மல்லிப்பூ வச்சிருப்பா போல, கும்முன்னு தூக்குது. இந்த மூக்கில் வாசனை போனோன்னு மல்லிப்பூ போட்டப்பா அந்த பொண்ணு போகிறா போல் இருக்குன்ட்டு மறுநாள் என்ன பண்ணாருன்னா கண்ணையும் கட்டிக்கிட்டாரு, காதையும் பொத்திட்டாரு, மூக்கையும் பொத்திட்டாரு. 10 மணிக்கு அங்கே உட்காந்து தியானம் பண்ணுகிறாரு. அப்போ மனசு நினைக்குதான், நேரம் அவன் போயிட்டு இருப்பாள்ல, நேரம் அவன் போயிட்டு இருப்பா. இது நீ தியானம் பண்ணி என்ன கிழிக்க போகிறேன்னு நான் கேட்குறேன். இப்படி தியானம் பண்ணி என்ன கிழிக்க போகிற? குடும்பத்தோடு இருந்து தியானம் பண்ணி குழந்தை குட்டியோடு இருந்து சாமி கும்பிட்டா அதுதானே இறைவனுக்கு கொடுக்குற பக்தின்னு தான் முடிச்சிருக்காங்க. கை தட்டலாமே, அதை தானே இறைவன் விரும்புகிறாரு. அதான் நம்முடைய ஹேமா மாலினி முடிச்சது அதுதான். அதுக்கு அடுத்து.